அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள். ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாங்க. ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது அதீதமான செயல்பாடுகள் இருக்குது. அதனோடு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆடி மாதம் தமிழுக்குங்கும்போது அதீதமான விசேஷங்கள் இருக்குதுங்க. ஆகஸ்ட் மாதம் ஆரம்பம் அப்படிங்கும்போது பிரதோஷத்தோடு ஆரம்பிக்குது. வியாழக்கிழமை 16ஆம் தேதி ஆடி மாதம் அப்படிங்கும்போது இந்த ரிஷபராசி ரிஷபக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கோபத்தை விட்டால் நீங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு தன்மை இந்த மாதம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குன்னே சொல்லலாங்க. உங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தன லாபம் யோகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாலே போதுமான ஒரு விஷயந்தாங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து மறையக்கூடிய சூழல் உண்டு அப்படின்றது தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சுபமான செயல்பாடுகள் அதீதமாக இருக்குது அப்படின்றதோட புதிய நபர்கள் புதிய நண்பர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அவர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் இருக்குதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கும்போது உங்களுக்கு சொத்து சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இன்ன வரைக்கும் எனக்கு வாகனமோ அல்லது சொத்து சார்ந்த விஷயங்கள் நான் சேல் பண்ண வச்சிருக்கேன், இது வரைக்கும் போகலைன்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு அது சேலாவதோடு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குதுங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உறவுகள் ரீதியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கிறது, உறவுகள் பக்க பலமாக இருப்பது, இதை சார்ந்த செயல்பாடுகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியத்தை மிக அற்புதமாகவும் சூப்பராகவும் செய்வீங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சளி தொல்லை பிடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தை சற்று பார்த்துக்கோங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படிங்கும்போது தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் ரீதியாக ஒரு சின்ன சின்னமான வருத்தம் வந்து மறையக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்றது தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இறைவனின் அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கக்கூடிய தன்மைகள். குலதெய்வ வழிபாடுக்கு போய் வரணும்னு நினைக்கும் போது சிறு சிறு தடைகள் உருவாகக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதான். இருந்தாலும் நீங்கள் இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கொள்ளும் போது நினைத்த காரியம் கைகூடி வருவதற்கான அமைப்பு அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் ஆத்மார்த்தமாக அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதனோடு தர்ம சிந்தனைகள் மேலோங்கி இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளுணர்வு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது அற்புதமாகவும் இறையருளோடு இருக்கக்கூடிய தன்மைகள் அதீதமாக இருக்கு. அதே மாதிரி சொத்துக்கள் ரீதியாக வருமானம் ஆதாயம் கொடுக்கக்கூடிய சூழல் சாதகம் இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. ஒரு வாடகை வீட்டில் இதுவரைக்கும் ஆட்கள் குடி வரவே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதம் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு ஆட்கள் குடி வர்றதுக்கான சூழல் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி வாகனம் வாங்குறது இது மாதிரியான விஷயங்கள் கைகூடக்கூடிய சூழல் உண்டு. சுப விரயம்னு சொல்லக்கூடிய வீட்டுக்கு தேவையான உங்களுக்கு சொகுசான பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. சந்திக்கக்கூடிய நபர்களால் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுத்தாலும் கூட அலைச்சல் கண்டிப்பாக உண்டு. தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் இருந்தாலே போதுமான விஷயங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புதித நபர்கள் வருவாங்க சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது அவங்களால ஆதாயம் இருந்தாலும் மற்றவர்களுக்கு நீங்கள் கையெழுத்து போடுறது, ஷியாரிட்டி சார்ந்த விஷயங்களை நீங்கள் அறவே தவிர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. அதே மாதிரி தந்தை உறவுகள் ரீதியாக சின்ன சின்ன மனக்கசப்புகள் வருவதும் மறைவதுமாக இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கோங்க. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தாய் தந்தை உறவுகளில் மட்டும் சின்னதாக கசப்புகள் வந்து போகக்கூடிய தன்மைகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் சார்ந்து முயற்சிக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக சாதகமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியான விஷயத்தில் புதிதாக நீங்கள் இப்போதைக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்ய வேண்டாம். விரிவாக்கம் சார்ந்த விஷயங்கள் இப்போது செய்ய வேண்டாம். கிரக நிலை ரீதியாக உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி வக்ரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுத்து நிதானமாக செயல்படுங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது உங்களுடைய முதுகுக்கு பின்னால் பேசக்கூடிய குணாதிசயம் உள்ளவர்கள் கண்டிப்பாக வேலை ரீதியான இடத்துல இருப்பாங்க. நிதானமாக செயல்படக்கூடிய சூழல் உண்டு. அதே மாதிரி நண்பர்கள் ரீதியான ஒரு நல்ல ஆதாயமும் மேன்மையும் இரட்டிப்பான சேவிங்ஸ்க்கு உண்டான ஒரு காலமாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் சிறு தொகையாவது சேவிங்ஸ்க்காக எடுத்து வைக்கும்போது நிச்சயமாக அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உதவியை கொடுக்கக்கூடிய அந்த சேவிங்ஸ் தொடர்ந்து பண்ணக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்குங்க. மன மகிழ்வான நாளாக இருக்கும். எடுத்தம் கௌத்தம்னு சொல்லி இது பண்ணாமல் சிந்திச்சு செயலாற்றுங்க. குரு வேற இருக்கார் இல்லையா? குரு பார்வை மிக சிறப்பு இருக்கும் இடம் பால் அப்படின்னாலும் கூட குரு செவ்வாய் இணைவோடு இருக்கு. நல்ல ஒரு அமைப்பு தான் அப்படின்னு சொல்லலாம். குரு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அதே மாதிரி கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கான அலைச்சலாகவும் சுப விரயமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த மாதம் காதல் சார்ந்து இருக்கக்கூடிய காதலர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அரசாங்கம் அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக கூட இருக்கும். கமிஷன் கலைத்துறை ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு சிறு தடை வந்தாலும் லாபம் அபரீதமாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. படிக்கக்கூடிய குழந்தைகள் அற்புதமாக படிப்பாங்க இந்த மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க.
அப்போது ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கும்போது உங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க, யோகமான மாதமாக மாற்றிக்கங்க அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.